Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உளுந்து வறுக்க வேணாம், நம்ம அரைக்க வேணாம், குயிக்காக வந்து குக்கரில் வேக வச்சு ஒரு ulundhu murukku பார்த்திங்கன்னா செம கிறிஸ்பாக இருக்குங்க. நீங்களே நினச்சி பார்க்க மாட்டீங்க. நம்ம வறுத்து பொடி பண்ணி படுறதோட இந்த மாதிரி வேக வச்சு பண்ணும்போது செம கிறிஸ்பாக இருக்கும். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி கிறிஸ்பான ஒரு murukku செஞ்சு அசந்துங்க. வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து குக்கர் ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துட்டு இப்போ இதை நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கன்னா, நான் ரெண்டு வாட்டி அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் உளுத்தம்பருப்பு எடுத்த கப்லேயே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு. இப்போ இது குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் உளுந்து வேக வச்சதை நான் இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். பாருங்கள், வெந்து இந்த அளவுக்கு வெந்திருக்குது. இப்போ நான் தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டேன். பாருங்க, தண்ணி வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. தண்ணி இப்போ தெளித்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த அரைச்ச இந்த உளுந்தை நான் அந்த பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம உளுந்து எடுத்த கப்லேயே நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். ஃபஸ்ட்டு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஒரு கப்பு உளுந்துக்கு நாலு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கோம். இப்போ இதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு வச்சுருக்கேன், கருப்பு எள்ளு, அதை சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் ஓமம், உப்பு பார்த்திங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், மாவு நான் பிசைஞ்சிட்டேன். அந்த உளுந்தோட ஈரத்தில் தான் நான் பிசைஞ்சிருக்கேன். தண்ணி நான் தெளிக்கலை. வேணும்னா உங்களுக்கு டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மூணு ஓட்டை இருக்கிற இதில் நான் மாவு சேர்த்துக்கிறேன். மாவு பிசைஞ்சிட்டு மேலே லைட்டாக நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ உணராமல் இருக்கும். பாருங்கள், நான் வந்து கரண்டியில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம முறுக்கை புழிஞ்சு விட்டுடலாம். பாருங்கள், கரெக்டாக நமக்கு புளி வருது. நம்ம மாவு கரெக்டாக பிசைஞ்சிருக்கனால ஈஸியாக வருது. இப்போ சட்டியில் பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கு. இப்போ நம்ம வந்து புளிஞ்ச முறுக்கை இதில் சேர்த்துடலாம்.
இப்போ ஃப்ளேம் வந்து நம்ம மீடியமாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா வந்து சூடு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மீடியமாக வச்சுக்கணும். நல்லா நமக்கு கிறிஸ்பாக வேகும். இப்போ பாருங்கள், சலசலப்பு அடங்கிருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம குயிக்கான ஒரு ulundhu murukku ரெடிங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.